உள்ளூராட்சி மன்ற பொதுத் தேர்தலில் நீங்கள் போட்டியிடுவதற்கான பிரதான காரணம் என்ன?
நான் இந்த ரம்பா
இதற்கான இரண்டாவது கேள்வி, இதுவரை எமது இக்கிரி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம், ஐபோவான். நீங்கள் இணைந்திருப்பது LSN மீடியாவின் உண்மைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சியினூடாக. 2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது. அந்த வகையில் எம்மண்ணான இக்கிரிகொல்லாவ மண்ணிலும் பலர் போட்டியிடுகின்றார்கள். அதனால் எமது ஊருக்கு ஒரு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய விதமாக இந்த காணொளியை நாங்கள் வெளியிட இருக்கிறோம். அந்த வகையில் ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு வேட்பாளர் ரிஃப்கான் அவர்கள் இந்த காணொளியில் முதலாவதாக இணைந்திருக்கின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உள்ளூராட்சி மன்ற பொதுத் தேர்தலில் நீங்கள் போட்டியிடுவதற்கான பிரதான காரணம் என்ன?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் இந்த ரம்பா பிரதேச சபைக்கு போட்டியிடுவதற்கான காரணம் எமது கிராமத்தின் அபிவிருத்தியே எனது முதல் நோக்கு. எமது கிராமம் எல்லா விதத்திலும் வசதி படைத்த ஒரு கிராமமாக காணப்படுகின்றது. எங்களோட கிராமத்திலிருந்து இலங்கையில் எந்த பாகத்துக்கும் ஒரு 5 நிமிடத்துக்குள்ள அந்த இடத்துலேருந்து போகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஆகவே எமது கிராமத்தில் உள்ள முதலாவது பெரிய ஒரு குறை ஒன்று இருக்குது. நிறைய டைம் பார்த்து ரொம்ப கவலைப்படுத ஒரு விடயம், பாதைகள், வடிகால் அமைப்பு மிகவும் மோசமாக இருக்கின்றது. எந்த வீதியால் சென்றாலும் எந்த பாடசாலை மாணவர்களுக்கு செல்ல முடியாது, ஒரு ஆட்டோக்காரங்களுக்கு செல்ல முடியாது, ஒரு வாகனம் செல்ல முடியாது. இன்றைக்கு ஆட்டோக்காரங்க அவங்க அந்த வீதியால் செல்லும்போது அவங்க உழைக்கிற காசு அவங்களுக்கே போதாம நிலப்பாடுகள் இருக்கின்றது. மழை காலங்களில் பாடசாலை மாணவர்கள் அந்த வீதியால் செல்லும்போது அவரோட சப்பாத்துகள், உடுப்பெல்லாம் சேரும் சுரியுமாக காணப்படுது. ஆகவே இதை நான் இன்ஷா அல்லாஹ் என்னை நீங்கள் இந்த பிரதேச சபைக்கு தெரிவு செய்வீர்கள் ஆனால் இந்த வீதிகள் அனைத்தையும் புனர்நிர்மாணம் செய்து என்னால் புனர்நிர்மாணம் செய்து தர முடியும் என்பதை நான் உங்களுக்கு அதை ஆணித்தரமாக பொருந்துகின்றேன். இன்றைக்கு எமது கிராமத்தில் இளைஞர்களுக்கு விளையாடுவதற்கு கூட ஒரு விளையாட்டு மைதானம் இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது, பொது விளையாட்டு மைதானம். ஆகவே இந்த விளையாட்டு மைதானத்துக்குரிய வேலைப்பாடையும் நான் இன்ஷா அல்லாஹ் அதையும் நான் இந்த இளைஞர்களுக்கு செய்து கொடுப்பேன். அது மாத்திரமல்ல, எமது கிராமத்தில் வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற நிறைய பேர்களுக்கு சில உட்கட்டமைப்பு வசதிகள் குறை இருக்கு. அதையும் இன்ஷா அல்லாஹ் என்னால் அது பிரதேச சபை மூலமாகவோ NGO மூலமாகவோ நிறைய அமைச்சர்கள், நிறைய ஆட்கள் என்னோட பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அவங்களை செய்யலும், நான் அது சம்பந்தமாகவும் பேசிக் கொண்டிருக்கிறேன். அது மாத்திரமல்ல, எமது கிராமத்தில் நீண்ட நாள் கனவாக காணப்படுகின்ற ஒரு போஸ்ட் ஆபீஸ், தபால் நிலையம் ஒன்று ரொம்ப நாளாக காணப்படுகின்ற குறைபாடு. ஆகவே இது சம்பந்தமாக நாங்கள் நிறைய இடங்களில் பேசி இருக்கிறோம். ஆகவே பேசுவதற்குரிய அதிகாரம் என்னிடம் இல்லை. நான் ஒரு சாதாரண ஒரு மனிதனாகத்தான் சில வேலை திட்டங்களை செய்து வாரேன். ஆகவே நீங்க எனக்கு ஒரு அதிகாரம் ஒன்றை தருவீங்களா இருந்தா இந்த சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். அதே போன்று எமது கிராமத்தில் உள்ள சிறு சிறு வேலை திட்டங்கள் அனைத்தையும் இந்த பிரதேச சபை மூலமாக செய்ய இயலும். ஏனென்றால் எங்களது கிராமத்திலிருந்து நிறைய பணம் பிரதேச சபைக்கு செல்கின்றது. ஆகவே அதை நாங்கள் எமது கிராமத்தின் வளத்தை மேம்படுத்துவதற்காக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்னை ஒரு உறுப்பினராக தெரிவு செய்தீர்களானால், இந்த கொட்டாசை வென்று என்ன அனுப்புவீர்களானால் நான் இன்ஷா அல்லாஹ் இந்த கிராமத்தை வளப்படுத்துவேன் என்பதை நான் உறுதியளிக்கின்றேன்.
ஆம், அவர் கூறியிருந்தார் 2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கேட்பதற்கான நோக்கம், பிரதான காரணம் என்ன என்பதை மக்களுக்கு இப்பொழுது அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். அவருக்கான இரண்டாவது கேள்வி, இதுவரை எமது இக்கிரிகொல்லாவ மண்ணுக்கு நீங்கள் செய்த சேவை என்ன என்பதை இந்த மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்த முடியுமோ?
ஆம் ரனீஸ் அவர்களே, என்னால இந்த கிராமத்திற்கு 2005ஆம் ஆண்டிலிருந்து நான் அரசியல் செய்து வருகின்றேன். 2005ஆம் ஆண்டிலிருந்து அரசியல் செய்து வருகின்றேன். ஆகவே நான் அந்த காலப்பகுதியிலிருந்து நிறைய சின்ன சின்ன இந்த கட்சியினால் ஒதுக்கப்படுகிற சிறிய சிறிய வேலை திட்டங்களை செய்து வந்தேன். அதே போன்று எமது கிராமத்தை இந்த 20 வருடமாக எடுத்துக்கொள்ளுங்கள், சகல பள்ளி வாயில்களிலும் இருக்கிற கதிரைகள், ஜனாசா சங்கத்தில் உள்ள கதிரைகள் அனைத்துமே எங்களால் வழங்கப்பட்ட கதிரைகளாகத்தான் காணப்படுகின்றது. வேறு எந்த அரசியல் கட்சிகளோ எந்த குழுக்களோ அதை வழங்கவில்லை. இன்று வரைக்கும் நாங்கள் வழங்கிய கதிரைகள் தான் சகல பள்ளி வாயிலும் இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அதற்கு பிறகு நிறைய கிரிகொல்லாவில் நிறைய வேலை திட்டங்கள், அது பெயர் சொல்லுவ அளவுக்கு இல்லை, மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். பாடசாலை ரீதியாகவும் வீதி லாம்புகள், அதே போன்று ஒரு சில பாதைகளுக்கு மின்சார வசதி, அதே போன்று வீதிகள் புனரமைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக என்னால் 1,49,00,000 ரூபாய் பெறுமதியான 1 கிலோமீட்டர் காபட் வீதியை நான் அது இந்த ஊர் மக்களுக்காக வேண்டியும் இங்குள்ள பாடசாலை பிரயாணம் செய்ய முடியாத காரணத்தினால் நான் அந்த வீதிகளையும் இன்று எமது கிராமத்திற்கு நான் புனரமைப்பு செய்து கொடுத்திருக்கின்றேன். அது என்னால் தான் அது செய்யப்பட்டது. ஆகவே அதே போன்று அது மாத்திரமல்ல, எங்களோட அயல் கிராமம் தல்காவையில கூட 2 கொங்கிரீட் வீதிகளையும் நான் செய்து கொடுத்திருக்கின்றேன். அதே போன்று இன்னும் ஒரு சிங்கள கிராமமான நம்படகசாவ என்ற கிராமத்திலும் 1 கிலோமீட்டர் காபட் வீதியையும் நான் செய்து கொடுத்திருக்கிறேன். அதே போன்று என்னால் இன்னும் நிறைய வேலை திட்டங்களையும் செய்ய முடியும்.
நீங்கள் 2004 மாகாண சபையினில் கூட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டிருந்தீர்கள். அதே மாதிரி 2018 நடைபெற்ற ரம்பாவ பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் கூட நீங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியிலே போட்டியிட்டிருந்தீர்கள். புதிதாக ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு என்ற கட்சியில் நீங்கள் போட்டி இடுவதற்கான காரணம் என்ன என்பதை மக்களுக்காக நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும்.
ரணீஸ், நீங்கள் கூறியது போல இவ்வளவு காலமும் நான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் மரச்சின்னத்தில் தான் போட்டியிட்டு வந்தேன். இம்முறை ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு திராசு சின்னத்திற்கு செல்வதற்கான காரணம் வட்டாச கிரமம் என்பதால், வட்டார முறை என்பதால் சகல வேட்பாளர்களை நாங்கள் உள்வாங்க வேண்டியுள்ளது. சென்ற முறை எங்களுக்கு ஒரு போனஸ் ஆசனம் பெறுவதற்கு கூட 48 வாக்குகள் போதாமையினால் நாங்கள் 548 வாக்குகளை மாத்திரம் பெற்றோம். அதை நாங்கள் வேறு ஒரு சின்னத்தில் போட்டியிட்டிருந்தால் நாங்கள் சென்ற முறையும் ஒரு ஆசனத்தை பெற்றிருக்க முடியும். அந்த தவறை உணர்ந்துதான் இம்முறை நாங்கள் மரச்சின்னத்தை வைத்துவிட்டு ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு என்ற திராசு சின்னத்தில் சிங்கள வேட்பாளர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் அவர்களுக்கு வேட்புமனு கொடுக்காத காரணத்தினால் நாங்கள் அவர்களையும் உள்வாங்கி இம்முறை இந்த பிரதேச சபையிலே, ரம்பா பிரதேச சபையிலே 2க்கு மேற்பட்ட ஆசனங்களை நாங்கள் பெறுவதற்கான வியூகம்தான் இந்த தராசு சின்னம்.
நீங்கள் ஏன் கட்சியை மாற்றம் செய்தீர்கள் என்பதை பற்றி மக்களுக்கு மிகவும் தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தீர்கள். அடுத்த கேள்வியாக அமையப்போவது இறுதி கேள்வி. 2025 உள்ளூராட்சி மன்ற ரம்பாவ பிரதேச சபை தேர்தலில் பிரதான 4 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். அந்த பட்டியலில் தராசு சின்னத்தில் ரிஃப்கான் அவர்களும், தொலைபேசி சின்னத்தில் சஹிது ஆசிரியர் அவர்களும், திசைகாட்டி சின்னத்தில் ஃபாரூக் ஃபஸ்னா அவர்களும், பதக்கம் சின்னத்தில் ரம்சான் அவர்களும் போட்டியிடுகின்றார்கள். இப்போட்டியில் மக்கள் உங்களை தெரிவு செய்வார்களா என்பதை நீங்கள் நம்புகின்றீர்களா?
அல்லாஹ் நாடினால், அதே போன்று மக்கள் சரியான தீர்மானம் ஒன்றை எடுத்தால் வட்டாரத்தில் வெற்றி பெற முடியும். ஆகையினால் மக்களோட தீர்ப்பை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அல்லாட நாட்டம் இருந்தா வெற்றி பெற முடியும். அதே போன்று எனது கிராமத்து மக்கள் உண்மையிலேயே இரக்கமுடையவர்கள், நல்ல மக்கள், பண்பானவர்கள். ஆகவே அவர்கள் இம்முறை சிறந்த தீர்வொன்றை தீர்மானிப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எனது ஊர் மக்கள் எந்த தீர்மானத்தை எடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன். ஆகவே எமது கிராமத்தின் அபிவிருத்தியே எனது நோக்கம். ஆகவே எமது கிராமத்தின் வளர்ச்சியை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். ஆகையினால் இம்முறை நான் தராசு சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். ஆகையினால் நீங்கள் உங்களது பொன்னான வாக்குகளை தராசு சின்னத்திற்கு அளித்து எனது வெற்றியை உறுதிப்படுத்துங்கள். எமது கிராமத்தின் அபிவிருத்தியை இலக்காக கொண்டு. ஜசாக்குமுல்லாஹ் ஹைரா.
ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு ரம்பாவ பிரதேச சபையில் போட்டியிடும் எமது வேட்பாளர் ரிஃப்கான் அவர்களுக்கு ஜசாக்குமுல்லா ஹைரா. இவ்வளவு நேரம் எங்களுக்காக மக்களுக்காக தெளிவூட்டல் நிகழ்ச்சிக்காக வந்ததற்கு. இதுபோன்று அனைத்து பிரதான வேட்பாளர்களும் இவ்விடத்துக்கு வர வேண்டும், மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று நாங்களும் விரும்புகிறோம். மக்களும் இதனையே எதிர்பார்க்கின்றார்கள். என்றும் உண்மைக்கு வெளிச்சம் LSN media என்பதை மக்கள் மறந்துவிடக் கூடாது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் MRM Raneez.